உசாமா என்கிற நபித்தோழரை நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு படைக்கு தளபதியாக நியமித்தார்கள். அவருக்கு கீழே தான் உமர் அவர்கள். அவர் அமீர், அவர் தான் தளபதி. அவரின் கீழ் பணி செய்பவர்களாக உமர் அவர்கள், உஸ்மான் அவர்கள், இன்னும் பெரிய பெரிய மூத்த நபித்தோழர்கள். பல மூத்த நபித்தோழர்களை ஒரு படையில் வழி நடத்துவது என்பது சாமானியமான காரியமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு இளைஞனை கூப்பிட்டு 50 வயசு, 60 வயசு, 45 வயசு இது மாதிரி உள்ள ஆட்கள் ஒரு 100 பேரை அவன்கிட்ட ஒப்படைச்சு இவங்களையெல்லாம் நீ இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதிக்கு கூட்டு போப்பான்னு சொன்னா அதை ஏத்துக்குவானா? அதுக்கே சிரமப்பட்டுருவான். என்னங்க வயசான ஆட்களெல்லாம் என் பக்கம் தள்ளி விடுறீங்க, இவங்களை இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு கூட்டு போறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருமே. போர்க்களம், நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாப்பதற்காக நடைபெறக்கூடிய போர்க்களத்தில் இவ்வளவு பெரிய நபித்தோழர்களை வழி நடத்தக்கூடிய பொறுப்பை 20 வயது நிரம்பிடாத உசாமா அவர்களிடத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் படைத்தளபதியாக நியமித்தார்கள் என்றால் எப்பேற்பட்ட பணி! படை தளபதினா பயணத்தில் செல்வார்கள், தொழுகைக்கு அவங்க தான் இமாமா நிற்பாங்க. தளபதினா அதுதான், தொழுகைக்கு அவங்க தான் இமாமா நிக்கணும். ஜும்மா வந்தா ஜும்மா பயான் பண்ணணும். மூத்தவர்களுக்கெல்லாம் போர் வியூகம், கள வியூகத்தை அமைக்கணும், திட்டமிடணும், மூத்தவர்களுக்கு வழிகாட்டணும். குழுவில் உள்ளவர்களுக்கு மத்தியில் ஏதேனும் சிக்கல் பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் அவர்களுக்கு மத்தியில் உள்ள பிரச்சனையை களையணும். தளபதினா சும்மா உட்கார்ந்துகிட்டு இருக்கிற வேலையா? அப்பேற்பட்ட சிரமம் நிறைந்த தளபதி என்கிற பொறுப்பை உசாமா அவர்களுக்கு 20 வயது நிரம்பிடாத உசாமா அவர்களுக்கு நபிகள் நாயகம் கொடுத்தார்கள். அந்த பணியை செவ்வனே நிறைவேற்றினார்கள். அவர்கள் மூலம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மேலோங்குவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை காரணமாக ஆக்கினான்.